தன் வாழ்வின் மிகப்பெரிய துக்கத்தை கடந்த 24 மணி நேரமாக அனுபவித்து வருவதாக தவெக தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா குறிப்பிட்டுள்ளார். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் குறித்து பதிவிட்டுள்ள அவர், தனது தாயின் மரணத்தின் வலியை இந்த மரணங்கள் தனக்கு மீண்டும் ஏற்படுத்தியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். தமிழக வெற்றிக் கழக தலைவர் Vijay யை கைது செய்ய கோரி சென்னை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளன. கரூரில் Vijay பிரச்சாரத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்தனர். இந்நிலையில் Vijay யை கைது செய்ய கோரி சென்னையில் வள்ளுவர் கோட்டம், போரூர் உள்ளிட்ட இடங்களில் தமிழ்நாடு மாணவர் சங்கம் சார்பில் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளன. இதேபோல கரூர் மற்றும் அரியலூரிலும் Vijay க்கு எதிராக சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளன. கரூரில் கூட்ட நெரிசல் சம்பவம் நிகழ்ந்த வேலுச்சாமிபுரம் பகுதியில் ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் இரண்டாவது நாளாக ஆய்வு செய்தார். கரூரில் தவெக தலைவர் Vijay பிரச்சாரத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்தனர். இச்சம்பவம் குறித்து அருணா ஜெகதீசன் இரண்டாவது நாளாக வேலுச்சாமிபுரம் பகுதியில் ஆய்வு செய்தார். கூட்ட நெரிசல் ஏற்பட்ட இடங்களை பார்வையிட்டு ஆய்வு செய்த நிலையில் வணிக நிறுவனங்கள் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் ஆய்வு செய்து விசாரணை நடத்தினார். இதனைத் தொடர்ந்து ஏமூர் புதூர் கிராமத்திற்கு சென்று கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த குடும்பங்களை சந்தித்து விசாரணை நடத்தினார்.
சறுக்கி போய் உள்ள நாங்க விழுந்தோம். அம்மா என்னை தாண்டி போயிட்டாங்க. அவங்க நாங்க விழுந்ததை பார்த்துட்டு அவங்க வந்து எப்படி அதுல விழுந்தாங்கன்னு தெரியல. நான் விழுந்ததுக்கு அப்புறம் மேல ஒரு 15 பேர் ஜென்ஸ் இருப்பாங்க.
பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அருணா ஜெகதீசன் சம்பவ இடங்களை பார்வையிட்டு வருவதாகவும் விசாரணை ஆணையத்தின் அறிக்கையை சமர்ப்பிக்க காலதாமதம் ஆகும், விசாரிக்க வேண்டியவை அதிகம் உள்ளதாகவும் தெரிவித்தார். Vijay எங்கு நின்று பேசினார், பாதிப்பு எங்கே ஏற்பட்டது என்பதை விசாரிப்பதற்காக மீண்டும் வந்துள்ளதாகவும் இந்த வழக்கில் விசாரணை அதிகம் உள்ளது, சாட்சியங்களை விசாரிக்க வேண்டும், அறிக்கை தாக்கல் குறித்து பின்னர் தகவல் தெரிவிக்கப்படும் என்று அருணா ஜெகதீசன் தெரிவித்தார். பிரசித்தி பெற்ற திருவாரூர் தியாகராஜர் கோயிலில் நவராத்திரியையொட்டி நாட்டியாஞ்சலி நடைபெற்றது. நவராத்திரியை முன்னிட்டு கொலு வைக்கப்பட்டு நாள்தோறும் வழிபாடு நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சியில் திருவாரூர் மட்டுமல்லாது அண்டை மாவட்டங்களைச் சேர்ந்த பெண் கலைஞர்கள் பங்கேற்று பரதநாட்டியம் ஆடி தங்களது திறமையை வெளிப்படுத்தினர். இதனை ஏராளமான பொதுமக்கள் கண்டுகளித்தனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.